அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பழையகஞ்சியில் கூட ஒரு மொரு மொரு தோசை பண்ணலாங்க. இட்லி தோசை மாவுக்கே காத்துன்னு இருக்காமல் ஒரு கப்பு பழைய கஞ்சி இருந்தால் அதோட சில பொருட்களை சேர்த்து நம்ம ஒரு மொரு மொரு தோசை பண்ணிக்கலாம். ஒரு ரயில்வே கேன்டீன் சட்னியும் பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து முதல் நாள் மத்தியானம் பண்ண சாதம், அந்த தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ அந்த சாதத்தில் ஒரு கப்பு சாதம் நம்ம எடுத்துக்கலாம். அதோட ஒரு கப்பு தயிர், அதே அளவில் தயிர் எடுத்துக்கோங்க. அதே அளவில் ஒரு கப்பு ரவை எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அந்த தயிரில் ஒரு தயிர் கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மையாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் அதை மையாக அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ ஒரு இந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாவு பார்க்குறதுக்கே. அந்த தோசை கூட ரொம்ப வாசனையாக, அந்த தயிரோடு சேர்ந்து ரொம்ப வாசனையாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சட்டுன்னு பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி இதை கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். இல்லை ரவை இருக்குது, அது கொஞ்சம் ஊறி நல்லா கெட்டியாக வரும். அது வரைக்கும் நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணுற வரைக்கும் இந்த மாவை வந்து மூடி வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இல்லை தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடலாம் இதுலேயே. ஏன்னா இதை புளிக்க வைக்க போகிறதில்ல, நம்ம உடனே செய்ய போகிறோம். ஏன்னா இது புளிச்சு போனால் பழைய சோறு தான் இதில் இருக்குது. அதனால் மேற்கொண்டு இதை புளிக்க வைக்க வேண்டாம், உடனே நம்ம பண்ணிடலாம். இப்போ இதை மூடி வச்சாச்சு. இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனுக்கு மேலேயே நான் உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து நிறையவே சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். செவக்க வறுத்துடலாம். வறுத்துட்டு இதில் ஒரு 6-7 பச்சை மிளகாய் நான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் எவ்வளோ போட்டாலும் நம்ம எண்ணெயில் வதக்கும் போது அந்த கலர் வெள்ளையாக மாறிடுச்சுன்னா காரம் இருக்காது, இந்த டேஸ்ட்டு மட்டுமே தான் இருக்கும். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். காரமே இருக்காது. அதை நல்லா வறுத்துடணும். வறுத்து அந்த கலர் மாறி வெள்ளை பாருங்கள், இப்போ வெள்ளை வெள்ளையாக வருது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். அப்போ அதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. இதில் வந்து நிறைய நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இல்லை சின்ன வெங்காயம் உங்களுக்கு இஷ்டம்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக 3 வெங்காயத்தில் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சேர்த்தாலுமே நல்ல ஒரு ருசியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தையும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். ஓரளவு வதக்கட்டும், சாக்லேட் கலர்லாம் வர வேண்டாம். ஓரளவு கண்ணாடி பதம் வந்தால் போதும். அந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதோட ஒரே ஒரு அரை கப்பு தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் சேர்க்கணும். அதனால தான் இது வந்து கேன்டீன் சட்னி. அந்த கெட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு அரை கட்டு கொத்தமல்லி காம்போட அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப அடுப்பை வச்சுட்டு அந்த புதினா வச்ச கொத்தமல்லியை நம்ம வதக்கக்கூடாது. அந்த வாசனை வேறு ஒரு மாதிரி மாறிடும். இப்போ அந்த சூட்லேயே கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் வதக்கியாச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு நான் புதினா எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த புதினா வந்து நம்ம சட்னி ஃபுல்லாக அரைச்சிட்டு எடுக்கும்போது இதை மேலே போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடணும். இதோட வதக்கெல்லாம் கூடாது, பச்சையாகவே தான் இந்த புதினா சேர்க்கணும். பாருங்கள், இப்போ இந்த சட்னி வந்து அருமையாக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒன்றும் கிடையாது, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு உளுந்து போட்டு அது நல்லா செவந்த உடனே சட்னியில் கொட்டிக்க வேண்டியதுதான். வேறு வரமிளகா, இந்த கருவேப்பிலை அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். சும்மா இந்த மாதிரி சிம்பிளாக தாளித்தா போதும். கேன்டீனில் இப்படி தான் தாளிக்கிறாங்க, எதுவுமே நிறைய போடுறதில்ல. அவ்வளோதாங்க, சட்னி அருமையாக சட்னி ரெடி ஆகிடுச்சி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னி எதுக்கு வேணாலுமே சாப்பிட்லாம். வெறும் சாதத்துலேயும் சாப்பிட்லாம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். நான் அவங்க வந்து இந்த மாதிரி சட்னியில் இது மாதிரி ஒரு 3 குண்டான் தண்ணி ஊற்றுனாங்க. நான் ஊற்றலை, கெட்டியாகவே வச்சுருக்கேன். இது கெட்டியாகவும் வச்சுக்கலாம், தண்ணியாகவும் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தோசை ஊற்றிக்கலாம். தோசை வருமா இல்லையான்னு டவுட்டில் ஒரு சின்னதாக ஒரு தோசை போட்டேன் நான். அது நல்லாவே வந்துருச்சு, நல்லா மெலிசாவும் வந்துருச்சு. இப்போ அடுத்த தோசையும் நான் போட்டு காட்டுறேன். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன விஷயம்னா, இந்த அளவுகள் வந்து சரியாக நான் போட்ட அளவுகள் சரியாக இருந்துச்சு. சில நேரம் இந்த அளவுகள் மாறிடும். எந்த அளவு மாறினாலும் இந்த சாதம் மட்டுமே ஒரு 2 ஸ்பூன் அதிகமாக ஆயிடுச்சுன்னா தோசை உங்களுக்கு வராது. அப்போ அந்த கடாயிலேயே ஒட்டிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி நல்லாவே வரும் தோசை, வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் குழம்பிக்க வேண்டாம், என்னடா அவங்க சுட்டு காட்டினாங்க நல்லா வந்துச்சு, நாங்கள் சுடும்போது இந்த மாதிரி ஒட்டிடுச்சேன்னு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான அளவு அரிசி மாவு போட்டு செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நிறையா அளவும் வரும். இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து இதை நல்லா வேக வச்சு 2 பக்கமாக திருப்பிடலாம். நல்லா அருமையான கலரில் நல்லா மெல்லிசாக போட வரும், கனமாகவும் போட வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன தான் நல்லா இருந்தாலும் நம்ம உளுந்து அரிசி மாவு சேர்த்து ஒரு தோசை சுடுறோம்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும், அது மாதிரி வராது. அதனால் ஒரு அவசரத்துக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே இருக்கும், எல்லாருமே நல்லாவே சாப்பிடுவாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் அதை கம்பேர் பண்ண முடியாது. அதோட அந்த உளுந்து அரிசியோடு சேர்த்து இந்த தோசையை கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இதில் உளுந்து கிடையாது, அரிசி கிடையாது, எதுவுமே கிடையாது. சோறு போட்டிருக்கோம், ரவை போட்டிருக்கோம், தயிர் போட்டிருக்கோம். ஆனால் தயிரோட வாசனையோட ரொம்ப பிரமாதமாக இருக்கும் இந்த தோசையோட வாசனை, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எதுவுமே இல்லாதப்போ இது ஒரு கை கொடுக்குற ஒரு வழி தான். எதுவும் யோசனை பண்ணிவிட்டு கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும், கொள்ளும், பசியால் இருக்கிறோம், பசியை போக்கணும் அப்படின்னும்போது கடகடான்னு சாப்பாடு இருந்துச்சுன்னா எடுத்து ரெண்டு போட்டு, சாப்பாடு எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கும், தண்ணி ஊற்றி தான் வச்சுருப்போம். அந்த சாப்பாடு ரெண்டு புடி எடுத்து போட்டு கொஞ்சம் ரவையை போட்டு கொஞ்சம் தயிர் எப்போவுமே இருக்கும் வீட்டில், எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள் தான். போட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இப்போ நான் ரொம்ப மெலீசாக ரோஸ்ட்டு மாதிரி பண்ணுறேன். நல்லாயிருக்கும் இந்த ரோஸ்ட்டு, மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நல்ல உணவு தான். சட்னி அதை விட பிரமாதமாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும், இதுக்கு தான் இந்த சட்னின்னு இல்லை, நீங்கள் எதுக்கு வேணாலும் அந்த சட்னி நீங்கள் பண்ணிக்கலாம். என்ன அது மதுரை தண்ணி சட்னி தான். அவங்க இன்னும் கூட என்ன சொல்லியிருக்கிறாங்க போட்டிருக்குறாங்கன்னா, தேங்காய் சேர்த்துருக்குறாங்க, நிறைய வெங்காயம் சேர்த்துருக்குறாங்க, அவ்வளோதான். அது நம்ம போடுற எல்லாமே உடச்ச கடலை, தேங்காய் எல்லாமே அதில் இருக்க உளுத்தம்பருப்பும் சேர்த்துருக்குறாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து வியாபாரத்துக்கு நிறைய சட்னி வேணும் இல்லையா, அதுக்காக அந்த அளவுக்காக வேண்டி அவங்க இதெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சட்னி நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புதுசாக வர ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு இந்த பாருங்கள், தட்டில் வச்சு காட்டுறேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி, வணக்கம். சட்னி வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த தோசையை வந்து மடித்து வைக்க போகிறேன். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வச்சாச்சு. 3 தோசை தான் வச்சுருக்கேன். நான் நிறைய தோசை சுட்டேன். ஆனால் அந்த ஃபோட்டோக்காக வேண்டி நான் 3 தோசை தான் வச்சேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். தோசை சட்னி ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சி. சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள். பிடிச்சி இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.